Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய டப்பிங் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்றது தான் ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். டப்பிங்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பணி வந்து முடிச்சுட்டு தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருப்பார் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி. அது ரொம்ப வைரலாக பண்ணிருந்தது சண்டே அன்னைக்கு வந்திருந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த டப்பிங் பண்ணியெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் கொஞ்சம் ரிலீஃப் ஆனதுக்கப்புறம் தான் இந்த பேட்டியை வந்து கொடுத்துருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஸோ டப்பிங் பண்ணி முடிஞ்சிருக்கு. ரஜினி சார் அவரோட டப்பிங் பண்ணி முடிச்சிட்டாரு. அடுத்தது இந்த படத்தோடைய அந்த முழு ஃபுட்டேஜ் வீடியோவும் பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்துட்டாரு. அதே போல் அனிருத் அவர்களும் பார்த்துட்டாரு. ரெண்டு பேருமே பார்த்துட்டாங்க. ஸோ ரெண்டு அதை பார்த்துட்டு தான் அனிருத் அவர்களும் பார்த்தீங்கன்னா நான் ஆல்மோஸ்ட் இந்த படத்தோடைய எல்லா ஃபுட்டேஜும் பார்த்துட்டேன், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே நான் பார்த்துட்டேன், சூப்பராக வந்துருக்குன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு பாருங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஸோ ரெண்டு பேருமே இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேருமே இந்த படத்தோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுட்டேஜ் என்ன வரப்போகுதுன்றதை பார்த்துட்டாங்க. ஸோ ரீ ரெக்கார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாரு இப்போ அனிருத் அவர்கள். இது ஒரு பக்கம் போயிருக்கு. இன்னொரு பக்கம் இந்த படத்தோடைய ப்ரொமோஷன் நம்ம எல்லாருமே பேசினுக்கோம், வேற லெவலில் இவங்க ப்ரொமோஷன் பண்ண போகிறாங்க, கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இவங்க வந்து ப்ரொமோஷன்ல இறங்க போகிறாங்க. அதற்கேற்றாப்புல பாலிவுட்ல ஆரம்பித்து எல்லா ஊர்லேயும் வளைச்சி வளைச்சி ப்ரொமோஷன் பண்ணணும். இப்போ அடுத்த மாதம் வரக்கூடிய தக் லைஃப் கமலஹாசன் அவர்கள் படம், அவங்க இப்போவே வந்து பக்காவாக ஷெடியூல் போட்டிருக்காங்க, எந்தெந்த ஊரில் என்னென்னைக்கு ப்ரொமோஷன் பண்ண போகிறாங்க, இந்தியா ஃபுல்லாக வந்து ப்ரொமோஷன் பண்ண போகிறாங்க. ஸோ பக்காவாக அவங்க வந்து ஷெடியூல் போட்டு வேலை செய்கிறாங்கன்னா அப்போ சன் பிக்சர்ஸ் எந்த அளவுக்கு வேலை செய்வாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ கண்டிப்பாக ஷெடியூல் போட்டு தான் இவங்களும் வேலை செய்ய போகிறாங்க. முதல்ல டீசர் விடணும். ஏன்னா டீசர் தான் வந்து அந்த ஸ்பார்க், அந்த படத்து மேலே இருக்கக்கூடிய ஹைப் எகிர வைக்கிறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ அதற்கான வேலைகளை இப்போ வந்து லோகேஷ் கனகராஜ் சைமல்டேனியஸாக வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. கூடிய விரைவிலே நமக்கு அப்டேட் வரப்போகுது. டீசர் அநேகமாக ஜூன் மாதமே வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஜூன் ஸ்டார்டிங்லேயே கூட வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.